நான் சொல்லுவேன் அடிக்கடி, கேட்கப்படாத ஜெபம் என்று எதுவுமே கிடையாது. எல்லா ஜெபமும் கேட்கப்படுகிறது. நம் ஆண்டவர் இயேசு கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்தார், தந்தையே கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும் என்று. துன்பம் அகன்றதா? அகலவில்லை. அது பிரச்சனை இல்லை. கடவுள் வான தூதர்களை அனுப்பி அவரை தேற்றினார். சிலுவை சாவை ஏற்றுக்கொள்ள துணிச்சலை தந்தார், வல்லமையை தந்தார். அதுதானே பெருசு. நம்முடைய துன்பம் தீராவிட்டால் கூட பரவாயில்லை, இந்த துன்பத்தினோட ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருந்து துணிச்சலோடு நம்பிக்கை வாழ்வை நடத்தி செல்ல ஆண்டவர் அருள்வார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து வேண்டுங்கள், நிறைய உங்களுக்கு கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், சக்தி கிடைக்கும், துணிச்சல் கிடைக்கும்.